என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திமுக பிரமுகர்களின் மகன் மகள் திருமணத்தை நடத்தி வைத்த தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறக்க போகும் குழந்தைக்கு தமிழில் பெயர் சூட்ட வேண்டும் என கோரிக்கை வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேரூராட்சித் தலைவரும் திமுக பேரூர் செயலருமான தேவராஜ் இளைய மகன் திமுக பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் செங்குட்டுவன் மற்றும் திமுக முன்னாள் எம்எல்ஏ மதிவாணன் மகள் பிரித்திகா ஆகியோர் திருமணம் திருப்போரூர் அருகே உள்ள காலவாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திருமணத்தை நடத்தி வைத்து பூங்கொத்து கொடுத்து மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் மேடையில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், ஜாதகம் பார்த்து பெண் மாப்பிள்ளை தேடினால் திருமணம் ஆவது தாமதமாகிறது. தேவராஜ் போன்று கழகத்திற்குள் பெண் கொடுத்து பெண் எடுக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய துணை முதல்வர், மணமக்கள் நண்பர்களை போன்று இருக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து வாழ வேண்டும், நம்முடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்க கூடாது என அறிவுரை கூறினார். மேலும் திருமணம் செய்து கொண்ட மணமக்களுக்கு பிறகு போகும் ஆண் பெண் எந்த குழந்தையாக இருந்தாலும் தமிழில் பெயர் சூட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். மேலும் இன்னும் எட்டு மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. வீடு வீடாக சென்று தலைவர் அவர்கள் கூறியது போன்று உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என கூறினார். இந்த திருமணத்தில் உற்றார் உறவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மணமகள் மணமகனை வாழ்த்தினர்.
நிச்சயமாக மக்களுடைய எழுச்சியை பார்க்கும்போது மீண்டும் நம்முடைய தலைவர் அவர்கள் தான் முதலமைச்சராக மக்களால், தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட போறார். ஏன்னா இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற முன்னெடுப்பை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீடா போய் தலைவர் அவர்கள் உறுப்பினர் சேர்க்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பூத்திலும் குறைந்தது முப்பது சதவீத பேரை வா வாக்காளர்களை கழகத்துடைய உறுப்பினர்களா சேர்க்க சொல்லியிருக்காங்க. நான் தலைவர் அவர்கள் என்ன சொல்றோம்னா, தலைவர் அவர்களே ஒரு நாள் வீடு வீடா போய் போய் மக்களை சந்திச்சு அவங்களுடைய குறைகளை கேட்டு அவங்கள உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. நான் என்னுடைய தொகுதியில சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில சேர்த்துட்டு இருக்கேன். இங்க நான் வாகனத்தில் வரும்போது அண்ணன் அன்பரசன் அவர்கள் சொன்னார், எப்படி இருக்கு வரவேற்பு, எப்படி இருக்கு எழுச்சி, மக்கள்கிட்ட சிரித்த முகத்தோடு வரவேற்கிறாங்க அப்படின்னு. இங்க அண்ணன் நீக்கா அவர்கள் சொல்லும்போது கூட சொன்னார், தலைவரே தினமும் போன்ல வந்து கேட்கிறாரு எப்படி இருக்கு, பொதுமக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு. மிகச்சிறப்பாக இருக்கு, மிக எழுச்சியாக இருக்கு. தலைவர் அவர்கள் இந்த நான்கு வருடங்களில் எத்தனையோ சாதனைகளை, திட்டங்களை நம்முடைய அரசு, திராவிட மாடல் அரசு சிறப்பாக செஞ்சிருக்கு. அந்த திட்டங்களை நான் வந்திருக்கக்கூடிய உங்கள்கிட்ட கேட்க கேட்டுக்கொள்வதெல்லாம் அடுத்த எட்டு மாதங்கள் மிகவும் மிகவும் முக்கியமான எட்டு மாதம். இந்த எட்டு மாதமும் நம்முடைய ஆட்சியுடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே பேசும்போது எல்லாரும் வாழ்த்தும்போது சொன்னாங்க, தந்தை பெரியாரும் சுயமரியாதையும் போல, பேரறிஞர் அண்ணாவும் தமிழும் போல, நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞரும் இயக்கமும் போல, தலைவரும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் போல மணமக்கள் வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்த்துனாங்க. நான் மணமக்கள்கிட்ட சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நல்ல நண்பர்களாக ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து, எதுக்கு எதுக்கு விட்டு கொடுக்கணுமோ அதை மட்டும் தான் விட்டு கொடுக்கணும், உங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்கக்கூடாது. எனவே நல்ல நண்பர்களாக உற்ற தோழர்களாக வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நம்முடைய தலைவர் அவர்கள் எந்த திருமண விழாவுக்கு சென்றாலும் ஒரே ஒரு கோரிக்கை வைப்பார். மணமக்கள் தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அதுக்கு நல்ல அழகான ஒரு தமிழ் பெயரை நீங்கள் சூட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த சிறப்பான வாய்ப்பை அளித்த அன்பரசன் அவர்களுக்கும் மணமக்களுக்கும். அப்பா பேரு கருணாநிதி, அம்மா பேரு மேனகா தேவி. பெண் குழந்தை தமிழ்ச்செல்வி. தமிழ்ச்செல்வி.
என்ன அருமையான பெயர் ஐயா. நன்றி ஐயா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.